இயக்குனர் கார்த்திக் யோகி இயக்கத்தில் நடிகர் சந்தானம் மற்றும் மேகா ஆகாஷ் நடிப்பில் வெளியான திரைப்படம் வடக்குப்பட்டி ராமசாமி. இப்படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்தில் நடந்திருக்கு.
இந்த படம் ஒரு வாரத்திலேயே இதுடைய முதலீட்டை எடுத்து விட்டது. லாபத்துடன் வெள்ளிக்கிழமையோட லாபம் ஆரம்பிச்சாச்சு. இதுதான் உண்மை. செகண்ட் வீக்ஸ்ல எல்லாம் இதோடைய லாபம் வேற லெவல்ல இருக்கும். ப்ரெஸ் மீட் பண்ணுங்க, சக்சஸ் மீட் பண்ணலாம், சக்சஸ் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது ப்ரொடியூசர் மிக தெளிவாக சொன்னார், எல்லாருமே படம் ரிலீஸ் ஆகி 3 நாள் 4 நாள் ப்ரெஸ் மீட்ல சக்சஸ் மீட்னு ஒன்று கொண்டாடுறாங்க. சம்டைம் அது கேலி கூத்தாயிடுது. அப்படி ஆகக்கூடாது, நம்ம சொல்றதை அவங்க நம்பணும், அதுக்கு ஒரு டைம் ஆகும்னு சொல்லிட்டு இந்த படத்தோட 9வது நாள் அன்னைக்கு தான் சக்சஸ் மீட் வச்சிருக்கோம். அதாவது செகண்ட் வீக்ஸ்ல 9 நாள் வச்சிருக்கோம். 9 நாள் வைக்கும்போது தெரியும் இந்த படத்தோட பட்ஜெட்டு எவ்வளவு, இந்த 9 நாள் கலெக்ஷன் 600, அதாவது உலகம் ஃபுல்லாக 650 தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு ஷோக்கு எவ்வளோ கலெக்ஷன் உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அப்போ இந்த படத்தோட சக்ஸஸை நாங்கள் சொல்றதுக்கு நீங்களே கணிச்சிருப்பீங்க. இதுதான் இதோட ரியாலிட்டி. சந்தான சார், இந்த படத்துடைய வெற்றிக்கு வந்து சந்தான சார் வந்து மிகப்பெரிய ஆணிவேர் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க மீடியாவில். எல்லாருமே ஒரு வார்த்தையை கோடிட்டு சொன்னீங்க. சந்தானம் சார் சக நடிகர்களுக்கு இடமளித்து ஒதுங்கி நின்று அவர்களை ரசித்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அதனால தான் மிகப்பெரிய சக்ஸஸ் சொன்னாங்க. நீங்க சொன்னதுதான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் ஒரு உண்மையான விஷயம் இருக்கணும், ஒதுங்கி நின்று அவரை நடிக்க வைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய பரந்த மனசு வேணும். எந்த ஹீரோக்களுக்கும் எல்லா ஹீரோக்களுக்கும் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. நான் பல ஹீரோக்களும் நடிக்கிறேன். ஆனால் நான் பார்த்து வியந்த ஒரு அன்பு சகோதரர் சந்தானம் சார். நான் வெற்றி பெற்றேன், அதே வெற்றியை சேசு படணும், அதே வெற்றியை இட்லிஸ் பர்சன் பண்ணணும், அதே வெற்றியை கூல் சுரேஷ் பண்ணணும் அப்படின்னு அவங்க கூட அப்படி ஜாலியாக பேசிக்கிட்டு, அவனுக்கு அதை சாப்பிட்டு வைங்க, ஏய் நீ பேசாத டைலாக்க, அந்த விட்டு கொடுக்க, அதை விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டேன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த பழமொழி இன்னைக்கு ஜெயிச்சிருக்கு. அதுதான் சந்தானம் சார். சந்தான சாருக்குள்ள விட எனக்கு பழைய நட்பு எஸ்ஜே சூர்யா சாரோட இந்த நட்பு ஏற்கனவே நான் ஒரு ஃபங்க்ஷனில் சொல்லியிருக்கேன். அன்பே இருக்கிற படத்தில் வந்து நான் கோ டைரக்டர், சாரும் எஸ்ஜே சூர்யா சார் நடித்தாங்க. அப்போ அது இருக்கு ஆனால் இல்லை அப்படிங்கிற காமெடி ரொம்ப ஃபேமஸ். அப்போ அவங்க ரெண்டு பேரும் நடிக்கும்போது நான் தான் பேக்கில் வந்துட்டு கேமரா ஆக்ஷன்லாம் சொல்லுவேன். அந்த உரிமையை சிசியனா எனக்கு எஸ்ஜே சூர்யா சார் கொடுத்துருந்தாரு. அந்த இருக்கு இல்லை காமெடி அப்போ சந்தான சார் அப்போ தான் பிகினில் வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய முழு திறமையாலும் அவருடைய நல்ல மனசாலும் மிகப்பெரிய உயரத்துக்கு போனார். எனக்கு ஒரு அதிர்ஷ்டமின்மை, அவரோட நடிக்கவே முடியல. வரதெல்லாம் சின்ன சின்ன கேரக்டராக வந்து நோ நோ நோன்னு சொல்லிட்டே இருந்தேன். செஞ்சால் வேற லெவலில் செய்யணும், செய்யக்கூடாது. ஏன்னா நான் தேசிங்க ராஜா, மனங்குத்தி பறவை, வேலன் வந்துட்டா வேலைக்காரன், கூர்கா அப்படின்னு தொடர்ந்து வந்து காமெடியில் ஒரு காமெடி வேணா கலக்கிட்டு இருக்கும்போது நான் சின்ன கேரக்டர் பண்ணோம்னா லைஃப் போயிடுமேனு பயந்து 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 ஒதுங்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கரெக்ட் டயத்தில் கார்த்திக் பிரதர் வந்து ஸ்கிரிப்டை சொன்னார். இதாண்டா சந்தான சாரோட சேர சரியான டைம்ல சேர்ந்தேன். அதுக்கு இன்னைக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. Thanks Karthik sir. அப்புறம் ப்ரொடியூசர் யுவராஜ் சார் சொன்னார், அதாவது ஒரு ப்ரொடியூசர் வந்து வாரத்துக்கு ஒருத்தர் வருவாங்க, இல்லை எப்பயாவது ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறப்ப வருவாங்க. ஆனால் விடிய விடிய பணியில் நாங்கள் சம்பளம் வாங்குறோம் உட்காந்துருப்போம். விடிய விடிய எங்களுக்கு கம்பெனி கொடுத்து உட்காந்துட்டே இருப்பார். பனி கொட்டிகிட்டு இருக்கோம். நான் கூட சம்டைம் கேரம்ல போயிருவேன். அவர் அங்கே கேரம்லேயே பார்க்க முடியாது, வெளியே சுற்றிட்டு இருப்பார். யாருக்கா இந்த ப்ராப்ளம் வந்துருச்சா, இருட்டில் ஷூட்டிங் நடக்குது, அந்த ஒரு கேர் எடுத்தார். நான் வந்து எந்த ப்ரொடியூசரையும் பார்க்காத ஒரு தன்மை. Thanks sir, thank you so much.